வணக்கம் நண்பர்களே, நாட்டுப்புற பாடல் ராகத்தில் ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. வாழ்த்தட்டுமே வாழ்த்தட்டுமே ஒரு சனோ வாழ்த்தட்டுமே, போற்றட்டுமே போற்றட்டுமே உன் புகழ போற்றட்டுமே, உன் முயற்சி வெற்றியால நீ முன்ன நிக்கையில நம்பிக்கைதான் நம்பிக்கைதான் உன்னை உயர்த்தும் பாரு, தன்னம்பிக்கைதான் தன்னம்பிக்கைதான் உன்னை நிமிர்த்தும் பாரு. வாழ்த்தட்டுமே வாழ்த்தட்டுமே ஒரு சனம் வாழ்த்தட்டுமே. தோல்விகள் வந்து புட்டா துவண்டுடாம போராடணும், வெற்றிகள் குவிஞ்சி புட்டா தலக்கணந்தான் வேண்டாம் வேண்டாம், நல்லோருக்கு நல்லொழுக்கம் என்றுமே வேண்டும் வேண்டும். நம்பிக்கைதான் நம்பிக்கைதான் உன்னை உயர்த்தும் பாரு, தன்னம்பிக்கைதான் தன்னம்பிக்கைதான் உன்னை நிமிர்த்தும் பாரு. வாழ்த்தட்டுமே வாழ்த்தட்டுமே ஒரு சனம் வாழ்த்தட்டுமே. தேனியும் எறும்புமே சுறுசுறுப்பா இயங்கிடுமே, அதுபோல நாமும் சுறுசுறுப்பா உழைக்கணுமே, சோம்பேறியா இருந்து புட்டா உலகம் உன்னை தள்ளிடுமே. நம்பிக்கைதான் நம்பிக்கைதான் உன்னை உயர்த்தும் பாரு, தன்னம்பிக்கைதான் தன்னம்பிக்கைதான் உன்னை நிமிர்த்தும் பாரு. வாழ்த்தட்டுமே வாழ்த்தட்டுமே ஒரு சனம் வாழ்த்தட்டுமே. நன்றி நண்பர்களே.